வணக்கம். Bigg Boss season 8 Tamil. இன்னைக்கு காலைல தான் பேசியிருந்தோம். ஒரு 4 பேரை அனுப்பி விட்டு வரலாற்றிலே, பிக் பாஸ் வரலாற்றிலே இந்த மாதிரி பண்ணாத ஒரு விஷயத்தை பண்ணுங்கய்யா அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அந்த கோரிக்கையை அவங்க நிறைவேற்றலை, அது வேறு பிரச்சனை. ஆனால் வரலாற்றிலேயே, பிக் பாஸ் வரலாற்றிலேயே பண்ணாத ஒரு விஷயத்த விஜேஎஸ் Vijay Sethupathi இன்னைக்கு பண்ணியிருக்காரு. ஷோ ஸ்டார்ட் ஆன உடனே ஒருத்தவங்களை அனுப்புகிறாங்களாம். யார் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம டப்பா அருணை வச்சு செஞ்சுருக்காராம். ஸோ இன்றைக்கி என்னென்ன நடந்தது, நம்ம சோர்ஸ் வழியாக நமக்கு என்னென்ன கிடைத்தது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் இன்றைக்கி நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் வந்து 2000 பேரை வந்து தொட்டுட்டோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி தான் வந்து அது நடந்தது. 1900 இருந்தது, 2000 தொட்டாச்சு. போன வருஷம் 23,000 சப்ஸ்கிரைபரோடு இருந்தேன், போயிடுச்சு. இப்போ கஷ்டப்பட்டு ஒரு 2000 சப்ஸ்கிரைபரோடு வந்திருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்கய்யா. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். முதல்ல வந்து டப்பா யார் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுப்புறதுக்கு அதில் ஒரு குழு கொடுத்துட்டாரு. வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. முதல்ல அனுப்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுங்க அட்டூழியம் ஓவராக போயிட்டுருக்கு, இவனுங்களை கொஞ்சம் அடக்கி வைக்கணும், ஹோஸ்ட் மேலே இவனுங்களுக்கு பயம் கிடையாது அப்படிங்கிறது. ரெண்டாவது, இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசத்தை எதிர்பார்த்து, ஒரு அதிரடியை எதிர்பார்த்து, அந்த அதிரடி கிடைக்காதனால மக்கள் வந்து ரொம்ப தோண்டு போயிருந்தாங்க. அந்த தோண்டு போனவங்களை கொஞ்சம் தூக்கி நிறுத்துகிற மாதிரி Vijay Sethupathi போன வாரம் பண்ணார். அதை அப்படியே கொஞ்சம் அப்படியே கண்ணி பண்ணுவோம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலாம், ஏன்னா உள்ளே இருக்கவனுங்கெல்லாம் எதுவும் பண்ண மாட்டானுங்க, நம்ம தான் வீக்கெண்டில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றது தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அந்த வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னும் பொழுது இந்த வர போகிறதுக்கு யாருக்கு பாசிபிள் அப்படிங்கிறது நான் 4 பேர் சொல்லியிருந்தேன். விஜய் விஷால், தர்ஷிகா, Sathya அப்படிங்கிற மாதிரி, இல்லைனா அன்சிதா, இவங்க 4 பேரை தான் நம்ம காலைல சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். சௌந்தர்யா சொல்லியிருந்தா ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க 4 பேர் தான் சொல்லியிருந்தோம். இதில் ஃபஸ்ட்டு விஜய் விஷால் தான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். நிறையா இடங்களில் கேட்டுக்கிட்டு இருந்தார். மக்களே எனக்கு ஓட்டு போடாதீங்க, என்னால் இருக்க முடியல, நான் வெளில போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். நிறைய இடங்களில் லைவில் அவர் சொல்லிகிட்டு இருந்தார். தர்ஷிகா நீ நல்லா விளையாடணுமா, ராஜா மலையப்பா நான் கவுர போகிறேன், ராணி மங்கம்மா நீ தான் வந்து இந்த விளையாட்டை மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி புத்திமதிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் அடுத்த எவிக்ஷன் இதை சொன்ன உடனே ஒரு க்ளோஸ்அப் காமிச்சாங்க. தர்ஷிகாவை அப்படியே ரொம்ப பயந்து உக்காந்துருக்க மாதிரி இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்சிதாவை காட்டியிருந்தாங்க, ரொம்ப பயந்து உக்காந்துருக்க மாதிரி. ஏன்னா நம்மள அனுப்பிடுவாங்களோன்ற பயந்தான்.
ஆனால் விஜய் விஷாலை அனுப்பலை. அடுத்தது தர்ஷிகா. தர்ஷிகா வந்து ரொம்ப கடைசி இடத்துல இருந்தாங்க. அவங்கள வந்து அனுப்பணுமா அப்படின்றத அந்த கார்டும் வந்து வெயிட்டிங்கில் இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க இருக்காங்க, அன்ஷிதா. அன்ஷிதா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெயிட்டிங்கில் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்தடுத்த வாரங்களில் தூக்கிடலாம் அப்படிங்கும்போது. அப்புறம் இன்னொருத்தர் யார் கெஞ்சி கேட்டாருன்னா Sathya தான். Sathya வால் இந்த கேமை விளையாட முடியல, அவரே வந்து ஓப்பனாக ஒத்துக்கிட்டார். ஏன்னா இதுக்கப்புறம் ரொம்ப டஃப் ஆகும். ஏன்னா ஒயில் கார்டு போயாச்சு, இருக்கிற ஒயில் கார்டு மேலே இனிமேல் கையை வைக்க முடியாது. அவங்களாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆட்கள், அது ஒன்று இருக்குது. அப்போ இதுக்கப்புறம் பழைய ஆட்கள் தான், பழைய ஆட்கள் இனிமேல் நம்மளை குத்துவாங்க, அவங்களுக்கு எதிராக நம்மளால் விளையாட முடியாது அப்படிங்கிறத வந்து அவர் உணர்ந்தனால வாரம் ஃபுல்லாக கேட்டுகிட்டு இருந்தார். எனக்கு வந்து ஒய்ஃப் ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. மொதல் சீசனில் வையாபுரி அழுவார்ல, பொண்டாட்டி ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அஞ்சாவது சீசனில் நம்ம பிரியங்கா அழுதாங்க, சாப்பாடு ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறம் எட்டாவது சீசனில் ஒருத்தர் அழுதுருக்காரு, யார் அப்படின்னா நம்ம இவர் தான், Sathya தான், பொண்டாட்டி ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. நான் இனிமேல் இங்கே இருக்க விரும்பல, நான் போகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவை அவர் எடுத்துட்டார். அதை தான் வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த ஆசைப்படியும் அவருக்கு வந்து வெளியில் ஓட்டும் கிடையாது. அது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ரொம்ப நாளாக ஓட்டு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தவர் தான். ஏதோ பிஆர் ஓட்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதன்படி அவரை வந்து முதல்ல அனுப்பி விட்டாங்க அப்படிங்கிறது தான். அவர் முதல்ல போனதில் எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா அவரை அனுப்பி விட்டுட்டு தரமான ஒரு செய்கையை Vijay Sethupathi பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. என்னங்க தரமான செய்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் கிடையாது, நம்ம Arun தான். டப்பா Arun ை தான் வச்சு செஞ்சுருக்காரு. இதை நம்ம சொல்லணும் அப்படின்னா இதை எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா போன வாரத்துலேருந்து ஆரம்பிக்கணும். எப்படி ஆரம்பிக்கணும்னா, என்ன Arun முறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார், ஞாபகம் இருக்குங்களா? எதுக்கு முறைக்கிறீங்க அப்படின்னு சொன்னார்ல, அங்கேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். எதுக்கு முறைக்கிறீங்க அப்படின்னா உன்னுடைய பிஹேவியர் தப்பாக இருக்குது, கொஞ்சம் மாற்றிக்கோ அப்படின்னு ஒரு ஹோஸ்ட்டு சொல்கிறார், ரைட்டா? அப்படியே கொஞ்சம் போன சீசன் போவோமே. போன சீசனில் நீ யார் சொன்னாலும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், கமல் சாரே சொன்னாலும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னார் பிரதீப். அங்கே தான் கமல் சார் டென்ஷன் ஆகிட்டார். ஏண்டா நீ இப்போ தான் உள்ளேயே வந்திருக்கிற, ஒரு கேம் விளாடுற, நான் எவ்வளோ பெரிய ஆள், என் மேலே ஏன் நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன், என்னையும் மதிக்க மாட்டியான்னு தான் சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தார். வந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி தம்பி போயிட்டு வாங்க, பொம்பளை கையை பிடிச்சி இழுத்துட்டீங்களாமே அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டார், ரைட்டா? ஸோ அது எதுக்கு இப்போ சொல்கிறேன்னா, அந்த ஈகோ கமல் சார்ட்டே இருக்குன்னா Vijay Sethupathi கிட்ட இருக்காதா? அதே தான். என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஏன் முறைக்கிற அப்படின்னு கேட்டு போனாரா? அப்படியே நம்ம Arun டப்பப்பா என்ன பண்ணிட்டாருன்னா, அங்கேருந்து வந்துட்டு ஜாக்லின்ட்ட நைட்டு பேசியிருக்காரு. என்னென்னா, நான் வந்து உண்மையாகவே முறைச்சந்தான், உண்மையாகவே முறைச்சந்தான் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்லிட்டார்.
வேணுக்குன்னு தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. இது என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் வந்து என்ன சகோ சொல்கிற ஒரு படம் அது, இது சந்தானா நடிச்சிருப்பார்ல, என்ன சகோ சொல்கிற, எதாருன்னா நான் வெளில சொல்லிடுவேனா, அப்படிப்பட்ட குடும்பத்தில் நான் பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போய் சொல்லிக்கிட்டு இருப்பான். அதான் பவர் ஸ்டாரு இவர் சந்தானம்லாம் நடிச்சிருப்பார்ல, இன்று போய் நாளை வா அந்த படத்தோடைய ரீமேக் மாதிரி கண்ணால் லட்டு தின்னு ஆசையா, அந்த மாதிரி ஜாக்லின்ட்ட இவர் சொன்னதை ஜாக்லின் போய் எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணிடுச்சு. அந்த புள்ள கிடைச்ச சந்தர்ப்பத்தை விடாமல் அடிச்சிருச்சு. சரி, இந்த ஒரு இன்சிடெண்ட் வச்சுங்க, ஜாக்லின்ட்ட சொல்லியிருக்காரு. ஜாக்லின் போய் போகிற வர இடத்த கேமரா கிடைக்கிற கேமராலெல்லாம் இதை பதிவு பண்ணிடுச்சு. அடுத்து எடுத்துங்க, அடுத்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, திங்கக்கிழமையாக அந்த டாஸ்க் வருது. இது பிரிக்கும்போது ஸ்கில்டு லேபர் கேட்டகரி. இப்போ அது வந்து அவர் சொன்னதில் எந்த இன்டென்ஷனும் கிடையாது, எந்த உள்நோக்கமும் வச்சு அவர் சொல்லலை. ஜஸ்ட்டு கூட்டுற வேலைலாம் எல்லாம் பண்ணிடலாம், சமைக்கிற வேலைன்னா கொஞ்சம் கஷ்டம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை வந்து ஒரு பிரச்சனையாக எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல என்ன சொன்னார்னா, என்ன ரெட் கார்டு கொடுப்பீங்களா நீங்கள், கொடுக்கணுன்னா கொடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. இது என்னடா சம்மந்தமே இல்லாமல் பிரதீப்டையும் ஜாக்லின்ட்டையும் போய் தீபக்கிட்டையும் போய் ரெட் கார்டு கேட்குறான் அந்த ஆள் அப்படின்னா, அவர் என்ன அருணுடைய நோக்கம் அப்படின்னா, Vijay Sethupathi க்கு இதுக்கு தெரியணும். ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போட்டு காமிப்பாங்கல்ல. அப்போ ரெட் கார்டு கொடுனா கொடுத்துட்டு போனா வெளில போகிறேன். அதாவது இவர் ஒரு ரெபேலாக இருந்து போராடுறாரு. எதுக்காக? ஸ்கில்டு லேபர் இப்படி பிரிக்கக்கூடாது. இப்போ வெளியில் போய் என்ன சொல்லலாம், நான் இப்படி சொன்னதுனால என்னை வெளில அனுப்பிட்டாங்கன்னு சொல்லலாம்ல, அந்த இதை யூஸ் பண்ண பார்த்தாரு. சரி, இது ஒரு பிரச்சனை இருந்தது. இதை பார்த்துட்டு தான் வந்து தீபக் ஆகா அவன் விட்டா வேற லெவலில் கொண்டு போயிடுவான் போல். மஞ்சரி கிட்ட பேசியிருந்தா அந்த பொண்ணு பாயிண்டாக பேசியிருக்கோம், நீ என்ன சொல்ல வரேன்னு. தீபக்குங்கிறதுனால பயந்துட்டார். சரி, வெளியில் வேறு மாதிரி ஏதாவது திரிச்சு விட்ருவாங்க, லேபர் கேட்டகரின்னு வேறு சொல்லி தொலைச்சி விட்டோம், அப்புறம் அனைவரும் சமன்ற இந்த மாதிரி ஏதான ஒரு விஷயத்தை இழுத்து விட்ருவாங்க அப்படின்னு அது என்ன பண்ணிட்டாரு, கையை காலில் விழுந்து தம்பி தம்பி தெரியாமல் சொல்லிட்டா மன்னிச்சு விட்ருப்பா அப்படின்னு கண் கலங்கின உடனே அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் அழும்போது ஓரமாக நம்ம ரஞ்சித் நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். அது எத்தனை பேர் பார்த்தீங்க ரசிச்சிங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஏதோ சினிமா பார்க்குற மாதிரியே இருந்தது, இவங்க ரெண்டு பேரும் சமாதானம் அழுகும்போது அவர் ஓரமாக நின்று அழுதுகிட்டு இருந்தார். அந்த ஒரு விஷயம். சரி, இது ஒரு பக்கம் போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த டாஸ்க் அப்படியே போக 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 ஒரு இடத்துல இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வீக்கெண்டெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க, வீக்கெண்டில் என்ன நியாயம் கிடைக்கிறது, இங்கேயே பார்ப்போம், வீக்கெண்ட்லலாம் நியாயம் கிடைக்க வாய்ப்பு இல்லை, நம்ம இங்கேயே தோல் உரிச்சு விட்ருவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்கிறாரு. அது என்னங்க வீக்கெண்டில் நியாயம் கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னா யாரை சொல்கிறது? Vijay Sethupathi யை. அப்போ இவர் எந்த இன்சிடெண்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டாரு? போன ஞாயிற்றுக்கிழமை Vijay Sethupathi ஏன் முறைக்கிறீங்கன்னு கேட்ட அந்த ஒரு விஷயம். அவர் Vijay Sethupathi இத்தனை வாரம் ஃப்ரீயாக தான் விட்டார், ரைட்டா? ஆனால் அருணை வந்து பல இடங்களில் வந்து சம்பவம் பண்ணியிருக்காரு. மொதல் வாரமே சொம்பு, இந்த சொம்பை யாரும் ஆண்கள் இல்லைன்னா அந்த சொம்பை நீங்களே வச்சிங்கன்னு சொல்லி கொடுத்தவர் தான்.
அப்போ இவர் சேஃபாக கேம் விளையாண்டாடுன்றது தானே. அதுக்கப்புறமேட்டுக்கு போன வாரம் என்ன நடந்தது, இதுக்கு பின்னணி என்ன, ஏன் Vijay Sethupathi இவரை போய் ரோஸ்ட் பண்ணார் அப்படின்னு கேட்டால், மஞ்சிரி டெவிலுக்கு இறக்கம் கிடையாது, கேவலமான ஒரு பிறவி. அந்த பொண்ணு கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருந்தது. இந்த Arun வந்து டெவிலுக்கு இறக்கம் கிடையாது, இந்த பொண்ணு இறக்கமே படாமல் கொஞ்சம் ஓவராக விளையாண்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கார்னர் பண்ணதை தாண்டி அந்த பொண்ணை வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நாமினேஷன், டைரக்ட் நாமினேஷனே ஏதோ வரும்போது ஒஸ்ட்டு பிளேயரில் இவங்களை சொல்கிறாரு. அந்த பொண்ணு டெவிலாக இருந்து இறக்கப்படலைங்க, ஒரு கேமில் உள்ளவங்களாம் மனுஷங்களா என்னங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். அதை தான் Vijay Sethupathi சொன்னார், டெவில் டெவிலாக தான் இருக்கணும், புரியுதா? கபடின்னா ஃபுட்பால் விளையாண்டா கை கால் அடிப்படதாண்டா தம்பி செய்யும், அதுக்கு நீ இப்போ கை கால் அடிப்படுதுன்னா பல்லாங்குழி விளையாடு அப்படிங்கிற துணியில் அவர் பேசிட்டு போனார். இதை சொன்ன உடனே டப்பா அருணுக்கு கோவம் வந்து டக்குன்னு முறைச்சுவிட்டா. அப்படி Vijay Sethupathi அதை நேராக பார்த்துட்டு, தம்பி ஏன் முறைக்கிற, நீயும் நடிகன் நானும் நடிகன், உன் எக்ஸ்பிரஷனை பார்த்தா எனக்கு தெரியாதா, உக்காரு அப்படின்ட்டு போயிட்டா. அப்படி இவர் நைட்டு போய் என்ன சொல்கிறாரு, அந்த காண்டில் Vijay Sethupathi பெரிய ஆளா, நான் உண்மையாக தான் முறைச்சேன், அவர் என்ன பண்ணிடுவார் என்ன அப்படிங்கிற மாதிரி யார்கிட்ட பேசிட்டாரு, ஜாக்லின்கிட்ட பேசிவிட்டாரு. ஜாக்லின் என்ன பண்ணிடுச்சு, போகிற வர எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி அவன் உண்மையாக தான் முறைச்சானா பொய்யா முறைக்கலையான்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு விட்டுடுச்சு. சரி, இதோட முடிச்சுட்டு போனாலும் பரவாயில்ல, அடுத்த அடுத்த நாள் பிரச்சனையை அவர் பாட்டு கிளப்பி விட்டுக்கிட்டே இருந்தார். இந்த வாரம் ஏதாவது பண்ணால் நம்ம என்ன பண்ணலாம், லேபர் பக்கம் நின்றுக்கலாம், லேபர் காரணமாக வச்சுக்கலாம். Vijay Sethupathi ஏதாவது சொன்னால் நம்ம லேபராக இருந்து பண்ணதான் அவர் ரோஸ்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லிக்கலாம்னு சொல்லி லேபர் பக்கம் நின்றுக்கிட்டு தன்னை அறியாமலே ஒரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீக்கெண்ட்லலாம் வந்து நியாயம் கிடைக்காது, நம்ம இங்கேயே தான் வச்சு செய்யணும் எல்லாரையும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. இங்கே Vijay Sethupathi இன்னைக்கு எல்லாத்தையும் தரவாக ஸ்டடி பண்ணிட்டு இவரை வந்து வச்சு செஞ்சுருக்காராம். டப்பா அருணுக்கு வந்து நிறைய வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு, நிறைய திட்டுகளும் எழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடில் ஹைலைட்டாக இதுதான் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஆனால் நிறைய விஷயங்கள் அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. வழக்கமாக நடக்கிறது நீங்கள் என்ன கேட்கலாம், ஜெஃப்ரிக்கு வந்து இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ இப்படி நிறைய கிடச்சிருக்கு, அதெல்லாம் தோல் வச்சுருக்கா சௌந்தர்யா அப்படின்னு பேச வேண்டிய பிரச்சனைகள் நிறையா இருக்குது. ஆனால் உரிக்க வேண்டிய ஆட்கள்னு பார்த்தீங்கன்னா மொதல் ஆள் வந்து Arun தான், ரெண்டாவது தான் சௌந்தர்யா. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் வெளில போனது Sathya அப்படிங்கிற மாதிரி சோர்ஸ் சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்மாக அது தெரிஞ்சாலும் நான் உங்களுக்கு உறுதியளிக்க விரும்பலை. ஏன்னா இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நடக்க போகிறது தான் நார்மலாக. ஸோ அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் தான் வெளில போயிருக்காரு. பட் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் அருணை வச்சு செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது தான். அருணுக்கு கிடைச்ச ரோஸ்ட்டு சரியாக தப்பா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.